நீ எந்த சைடு வச்சுக்கோங்க, நான் இந்த சைடு.
நான் இளம் வயதில் எப்படி சைவத்திற்கு மாறினேன் என்பதை உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். நான் ஐந்து வயதில் இருக்கும் பொழுது என்னை ஒன்றாம் வகுப்பில் சேர்ந்து சேர்த்து விட்டார்கள். நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் பொழுது ஒரு ஆசிரியர் எனக்கு ஒரு குறளை விளக்கி சொன்னார். தன்னூன் பெருக்கற்கு பிரிதொரு பிரிதொரு ஊனுண்பான் எங்கனம் ஆளும் அருள் என்று சொன்னார். அதற்கு என்ன அர்த்தம் சொன்னார் என்றால், தன்னுடைய ஊனையெல்லாம் பெருக்க வைப்பதற்கு பிற உயிரினங்களை அடித்து சாப்பிடுவதால் நமக்கு அருள் இல்லாமல் போய்விடும். அருள் என்றால் என்ன? மனிதர்களிடம் மனிதம் மனிதம் நேயம் அன்பு செலுத்துவது இல்லாமல் போய்விடும் என்று சொன்னார். மனிதக்கு மனிதனுக்கு மனிதன் குரோத எண்ணங்களுடன் பார்க்கக்கூடிய எண்ணம் ஏற்படும் என்று சொன்னார். சண்டை வம்பில் மிகவும் ஆர்வத்துடன் செல்லும் நோக்கம் வந்துவிடும் என்று சொன்னார்கள். தாய் தகப்பனுக்கு சோறு போடுவதற்கு கூட உனக்கு அருள் கிடைக்காது, உனக்கு அருள் அந்த அளவுக்கு இருக்காது என்று சொன்னார்கள். அதனால் நான் என்னுடைய தாய் தகப்பனிடம் வந்து, இன்றையிலிருந்து நான் அசைவம் சாப்பிட மாட்டேன், சைவம்தான் சாப்பிடுவேன் என்று சொன்னேன். அதற்கு என்னை அவர்கள் கேவலமாக திட்டினார்கள். உடனே அன்னைக்கு அசைவ குழம்பு இதை சாப்பிட வேண்டும் என்று சொன்னார்கள். நான் மறுத்து விட்டேன். நான் அடி உதை வாங்கினேன். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நான் சைவத்திற்கு மாறினேன். சைவம்தான் சாப்பிடுவேன் என்று அடம் பிடித்து சைவம் இருந்தால்தான் சாப்பிடுவேன், அப்படி மாறிவிட்டேன். அப்படி மாறிய பொழுது எனக்கு என்னென்ன மாற்றங்கள் வந்தது என்றால், சிகரெட்டு கண்டு பிடிப்பவர்களை பிடிப்பதில்லை, குடிப்பவர்களை பிடிப்பதில்லை. இந்த மாதிரி மாற்றம் எல்லாம் என் மனதில் ஏற்பட்டு விட்டது. அதாவது அடுத்தவனை பழிவாங்க நினைப்பவர்களை எனக்கு பிடிப்பதில்லை. இப்படி சில மாற்றங்கள் சில சில மாற்றங்கள் என் மனதில் ஏற்பட்டது. நல்ல வழியில் நடக்க வேண்டும் என்ற மாற்றமும் அந்த சைவத்தினால் எனக்கு ஏற்பட்டது. அது எப்படி ஏற்பட்டது என்று எனக்கு தெரியவில்லை.
நான் அப்பொழுது அதிகமாக இயற்கைகளை வணங்குவேன். இயற்கைகளை தான் வணங்குவேன். பூமியை வணங்குவேன், சூரியனை வணங்குவேன், காற்றை வணங்குவேன், நெருப்பை வணங்குவேன். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் நான் வாழ்ந்தேன் ஒழிய இறைவனை வணங்குவதில்லை. இறைவனை சிலையாக பார்த்து நான் வணங்குவதில்லை. காற்றை வணங்குவேன், சூரியனை வணங்குவேன், பூமியை வணங்குவேன், ஆகாயத்தை வணங்குவேன். இவைகளை இறைவனாக நினைத்து வணங்குவேன். இதுதான் எனக்கு சைவத்துக்கு கிடைத்த பலன். சைவமாக இருந்ததற்கு எனக்கு கிடைத்த பலன் அதுதான். அது எப்படி எனக்கு கிடைத்தது என்று எனக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. உண்மையை உணர்வதில் மட்டும்தான் எனக்கு ஆர்வம் இருந்த ஒழிய சிலையில் போய் நான் கடவுளை பார்த்தேன் என்று சொன்னால் நான் அதில் எனக்கு அந்த உணர்வு ஏற்படவே இல்லை. சிலையை பார்த்தால் கடவுள் உணர்வு ஏற்படும் என்று சொல்வார்கள். நான் சைவமாக இருந்ததனால் அந்த உணர்வு எனக்கு ஏற்படவில்லை. ஏன் என்ற காரணம் எனக்கு புரியவில்லை. ஆனால் கடலை பார்க்கும் பொழுது, கடல் அலைகளை பார்க்கும்போது இதுதான் கடவுள் என்று நினைத்துள்ளேன். சூறாவளி காற்றை பார்க்கும் பொழுது இதுதான் கடவுள் என்று நினைத்துள்ளேன். இப்படித்தான் நினைத்துள்ளேன். உலகம்தான் கட இறைவனுடைய உடம்பு. அதில் இயங்கும் நீர், நிலம், காற்று, ஆகாயம், நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு, இவை ஐம்பூதங்கள் தான் இறைவன் என்று நான் நினைத்ததுண்டு, நினைப்பதே உண்டு. அதனால் இறைவன் எனக்கு அந்த உருவத்தில் தான் எனக்கு தெரிய ஆரம்பித்தார் ஒழிய எனக்கு சிலைகள் மூலமாக இறைவன் தெரியவில்லை, எனக்கு தெரியவில்லை. அதனால் நான் சிலைகளை விரும்பி கொண்டாடுவதில்லை. அதே போல் நான் சைவமாக இருந்ததினால் எங்கள் வீட்டில் என்னை ரொம்ப வெறுப்பார்கள், என்னை ரொம்ப வெறுப்பார்கள். அதையெல்லாம் நான் தாங்கிக் கொண்டேன் தாங்கிக் கொண்டேன். என்னை வெறுப்பார்கள். என்னை வந்து ஒரு அதாவது ரத்தம் இல்லாதவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்தம் இவனுக்கு சரிவர இல்லை, இவன் அசைவம் சாப்பிடவில்லை என்று சொல்வார்கள். நான் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. இப்படித்தான் என் வாழ்க்கை இருந்தது. மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம்.